நமக்குன்னு சரியான துணை இல்லை அப்படின்னா கண்டிப்பா அது நமக்கு ரொம்ப மன உளைச்சலை கொடுக்கும் அப்படின்னு சமீபத்துல நடிகர் appukutty அவரு ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காரு. அழகர் சாமியின் குதிரை படத்துல நடிச்சு சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருது பெற்ற appukutty இவரு சமீபத்துல ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாரு. அதுல அவரு ஆரம்பத்துல சினிமாவுக்கு வரும்போது ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்த வெண்ணிலா கபடி குழு படம் தான் எனக்கு முதல் அடையாளம் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் அழகர் சாமியின் குதிரை இந்த படத்துல நடிச்சு எனக்கு தேசிய விருது கிடைச்சது அப்படின்னு பேசியிருப்பாரு. மத்த வேலை பார்த்திருந்தா இந்த பேரும் புகழும் எனக்கு கிடைச்சிருக்குமான்னு தெரியாது. என்னோட காத்திருப்புக்கும் தேடலுக்கும் கிடைச்ச பரிசுதான் மக்களோட அன்பு அப்படின்னு பேசியிருக்காரு. அன்பு செலுத்துறதை விட இந்த உலகத்துல வேற என்னங்க பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இவருக்கு வந்து பெண் தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு, எனக்காக பெண் தேடுற படலம் இன்னுமே தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. பத்து வருஷத்துக்கு மேல நான் பெண் தேடிக்கிட்டே தான் இருக்கேன். சினிமாவுக்காக நிறைய வருஷம் வந்து நான் அலைஞ்சிட்டு இருந்தேன். சினிமாவுல எனக்குன்னு ஒரு இடம் கிடைக்க நிறையவே வந்து முயற்சி பண்ண வேண்டி இருந்துச்சு. அதுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இப்ப அதே போல அந்த சமயத்துல எல்லாம் நான் வந்து என்னோட வாழ்க்கை துணை எனக்கு பெண் தேடுற விஷயத்தையெல்லாம் கண்டுக்காம விட்டுட்டேன். ஆனா இப்ப எனக்கு ஒரு துணை வேணும் அப்படின்னு சொல்லிதான் இந்த பெண் தேடுற விஷயத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கேன். எனக்கு வந்து சரியான துணை கிடைக்கல. கொஞ்சம் சினிமாவுல பிஸி ஆயிட்டதுனால பொண்ணு தேடுறத விட்டுட்டேன். இப்ப மறுபடியும் எனக்கானவங்களை தேடிக்கிட்டு இருக்கேன். சினிமா வாய்ப்பு எப்படி இத்தனை வருஷம் கழிச்சு எனக்கு கிடைச்சதோ அதே போல நல்ல பொண்ணும் எனக்கு கிடைப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. எல்லாருமே நான் நடிக்கிறதால பொண்ணு கொடுக்க யோசிக்கிறாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அத்தனை படங்கள்ல நடிச்சிருக்கேன், வாழ்க்கை நடத்துறதுக்கான பொருளாதாரத்தோடவும் தான் இருக்கேன். பொண்ணு கிடைக்கல. எங்க அம்மா அப்பா உயிரோட இருந்திருந்தா இந்நேரம் பொண்ணு பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. நான் நடிகனானதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. எனக்கு அந்த குடிப்பனை இல்ல. ஆனா என் மேல அக்கறை கொண்ட சுசீந்திரன் அவரு எனக்காக ஒரு பொண்ணு பார்த்தாரு. என்னை விட பொண்ணுக்கு ரொம்ப சின்ன வயசா இருந்ததுனால நானே அந்த திருமணத்தை வேணான்னு சொல்லிட்டேன். சில நேரத்துல பொண்ணு கிடைக்கலன்னு ரொம்பவே மன உளைச்சல்ல கூட நான் இருந்திருக்கேன். எனக்கு மட்டும் இல்ல, பொதுவா ஆண் பெண் யாரா இருந்தாலும் அவங்களோட வாழ்க்கை துணை தேடும் போது சரியா அமையல அப்படின்னா அவங்களுக்கு அது கண்டிப்பா மன உளைச்சலை கொடுக்கும் அப்படின்னு appukutty அவரு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எனக்கு சரியான துணை கிடைக்கும்னு நான் நம்பிக்கையோட இருக்கேன். எனக்கு இப்ப எந்த பிரச்சனையும் இல்ல. சினிமாவிலையும் ஒரு இடத்துக்கு வந்துட்டேன். எனக்கு பொருளாதார வசதியும் இருக்கு. என்னோட சரியான வாழ்க்கை துணையை தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்பவே மனம் விட்டு வெளிப்படையா பேசியிருக்காரு. இப்பெல்லாம் ஷூட்டிங் இல்லாத நேரத்துல நான் தான் சமைச்சுக்குவேன். பிரியாணியை தவிர எல்லாமே நான் ரொம்ப சூப்பரா சமைப்பேன். வத்த குழம்பெல்லாம் ரொம்ப செமையா வைப்பேன். நான் கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிற பொண்ணு கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எனக்கு கிடையாது. முக்கியமா எனக்கு வரதட்சணை எல்லாம் தேவையே இல்லை. அவங்க ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கணும், என்னோட தொழிலை புரிஞ்சுக்கிட்டா போதும். எல்லார் வாழ்க்கையிலும் காதல் இருந்திருக்கும், என்னோட வாழ்க்கையிலும் நிறைய காதல் இருந்துச்சு. ஆனா என்ன யாருமே லவ் பண்ணல. நான் லவ்னு சொன்னா சிரிச்சுக்கிட்டே போயிருவாங்க. அதனால லவ் எல்லாம் எனக்கு செட் ஆகாது அப்படின்னு appukutty பல உண்மைகளை மனதார வெளிப்படையா பேசியிருக்காரு. இப்ப அந்த பேட்டி சமூக வலைதளத்துல ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இது பற்றி உங்களோட கருத்தையும் சொல்லுங்க.